யாரை எதிர்த்து நாம் இத்தனை ஆண்டுகள் அரசியல் செய்து இருக்கிறோமோ அவர்களை தமிழ்நாட்டிற்குள் உள்ளே நுழைய விடக்கூடாது என உணர்ந்து நாம் செயல்பட வேண்டிய தேர்தல் என திமுக கழக துணை பொதுச் செயலாளர் எம்பியுமான கனிமொழி பேசினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் திமுக கட்சி அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் திமுக கழக துணை செயலாளரும் எம்பியுமான கனிமொழி கலந்து கொண்டார். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஒன்றிய அரசு தன்னுடைய தேர்தல் வியூகத்தில் ஒரு பங்காக தேர்தல் கமிஷனை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடு என்பது பல மாநில தேர்தல்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி அவர்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக இத்தனை ஆண்டுகளாக செயலற்று எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாத இடத்தில் இருந்தார்கள். இப்போது டெல்லியிலிருந்து ஒரு பலம் கிடைத்துவிட்டதாக நினைத்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்து கொண்டு இருப்பவர்களோடு கரம் பொறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சிலர் தமிழ்நாட்டில் புதிய பலம் வாய்ந்த இடத்தை பிடித்து விடலாம் என்று திடீரென அரசியலுக்குள் நுழைய கூடியவர்கள் யாருக்காக இந்த தேர்தலில் காலடி எடுத்து வைக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். பொதுவாக பிஜேபியின் பி டீம் என்று உருவாக்குவார்கள். பிஜேபிக்கு எதிராக பேசுவது போல் பேசுவார்கள். ஆனால் பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை திசை திருப்பக்கூடிய ஒரு வியூகம்தான் என்று நாம் அதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நாம் பணியாற்ற வேண்டும். ஒன்றிய அரசுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ள அதிமுக இத்தனை ஆண்டுகளாக செயலற்று எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாத இடத்திலிருந்து இப்போது டெல்லியிலிருந்து ஒரு பலம் கிடைத்து விட்டதாக நினைத்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்து கொண்டிருப்பவர்களோடு கரம் கோர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த தேர்தல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பில் ஏற்றக்கூடிய தேர்தல் மட்டுமில்லை, நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் நான்காண்டு காலத்தில் செய்த சாதனைகளை எடுத்து சொல்லி வெற்றி பெறக்கூடிய தேர்தல்தான். ஆனால் திராவிட இயக்கம் எதற்காக தோன்றியதோ அதன் அடிப்படைகளை நாம் பாதுகாக்க வேண்டிய தேர்தல், தமிழ்நாட்டின் உரிமைகளை, சுயமரியாதைகளை, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் என்றும் நமக்குள் இருக்கும் பிரச்சனைகளை, மனமாற்றங்களை தேர்தல் வரை தள்ளி வைக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை என்றும் நம் கழக அரசின் சாதனைகளை, தமிழக மக்களுக்காக முதலமைச்சர் செய்த சாதனைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் கடமை நமக்கு இருக்கிறது. அது பொதுக்கூட்டங்கள் வழியாகவும் சமூக வலைதளங்கள் வழியாகவும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் அனைவரும் கழக அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என அவர் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மனோ தங்கராஜ், தமிழ்நாடு அரசின் உணவு ஆணைய தலைவர் சுரேஷ்ராஜன், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், மாநில மகளிரணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டிலே புதிய பலம் வாய்ந்த ஒரு இடத்தை பிடித்து விடலாம் என்று திடீரென்று அரசியலுக்கு நுழையக்கூடியவர்கள் யாருக்காக இந்த தேர்தலிலே காலடி எடுத்து வைக்கிறார்கள், அரசியலில் காலடி எடுத்து வைக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். பொதுவாகவே பிஜேபியுடைய பி டீம் அப்படின்னு எல்லா தேர்தல்லையும் ஒண்ணு உருவாக்குவாங்க. பிஜேபிக்கு எதிராக பேசுவது போல் பேசுவார்கள். ஆனால் உண்மையிலேயே பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை திசை திருப்புவதற்காக அமைக்கப்படக்கூடிய ஒரு வியூகம் தான் அந்த வியூகம். அதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும். அதை புரிந்து கொண்டு பணியாற்றுவது என்றால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய மனமாச்சரியங்களை, சர்ச்சைகளை, பிரச்சனைகளை தேர்தல் வரை தள்ளி வைக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வெற்றி இருக்கிறது. நம்முடைய கழகத்தின் சாதனைகளை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய நான்காண்டு நல்ல ஆட்சியின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. பொதுக்கூட்டங்களின் வழியாக, அதே நேரத்திலே சோசியல் மீடியா வழியாக, அதை எல்லாரும் ஐடி விங்ல இருக்கவங்க மட்டும்தான் சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கணும்னு கிடையாது. எல்லாரும் அவங்க வைக்கக்கூடிய ஒரு கருத்துக்கு பதில் சொல்லக்கூடிய அத்தனை பேரும் நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியால பதில் சொல்லலாம், வாதிடலாம், நம்முடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அந்த உணர்வோடு நாம் பங்காற்ற வேண்டும். அதே நேரத்திலே மாவட்ட கழகத்தின் செயலாளர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, சார்பு அணிகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கீழே ஒன்றியம், நகரம், கிளைக்கழகங்கள் வரை சார்பு அணிகளின் பிரதிநிதிகளை நீங்க ஒரு லிஸ்ட் போட்டு விரைவிலே தலைமை கழகத்திடம் ஒப்படைக்க வேண்டும். அவர்களுடைய பங்களிப்பும் நிச்சயமாக இந்த தேர்தலிலே இருக்க வேண்டும். விரைவிலே நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய உறுப்பினர் சேர்க்கையை பற்றி உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுவார்கள். வேண்டும் என்ற ஒரு வியூகத்தை, ஒரு வழியை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதை செய்யும் பொழுது தலைவர் அறிவிக்க கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் நம்முடைய உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த பணிகளை விரைவிலே தொடங்க வேண்டும். மிக முக்கியமாக பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி என்று வாக்கு சேகரிப்பார்களோ அதை அப்படிப்பட்ட நம்முடைய இயக்கத்தின் தோழர்களை, சகோதரிகளை நீங்க அதுல இணைத்துக் கொள்ள வேண்டும், அதை சரி பார்க்க வேண்டும். ஏன்னா தேர்தல் கமிஷன் அவங்க கையில இன்னைக்கு இருக்கு. நிறைய தேர்தல்கள்ல வாக்குச்சாவடியில இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் ஓட்டெல்லாம் வேற ஆஹ், ஒரு தொகுதிக்கு மாத்திட்டு டெல்லியுடைய முதலமைச்சராக இருந்த கேஜ்ரிவால் அவர்களுடைய தொகுதியிலேயே அது நடந்தது. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகளை வேற தொகுதிக்கு மாத்திட்டு புதிதாக கொண்டு வந்து இணைத்த அந்த வாக்குகளை வைத்துதான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். இன்று உங்களுடைய உங்களை எல்லாம் அழைத்து முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது போல உங்களுடைய கருத்துக்களை கேட்க போகிறோம். நீங்க எந்தவித தயக்கமும் இல்லாமல், ஏன்னா நீங்க எனக்கு என்கிட்ட சொல்லக்கூடிய கருத்துக்கள் முதலமைச்சர் அவர்களிடம் மட்டும்தான் தெரிவிக்கப்படும். ஆனா தேர்தலில் நாம் எப்படி பணியாற்ற வேண்டும், கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி செய்ய முடியும், நம்முடைய திட்டங்கள் இன்னும் மக்களை சென்று அடைவதற்கு நாம் எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை நம்முடைய தனிப்பட்ட காழ்ப்பு, வெறுப்பு, வெறுப்புகளை தாண்டி இந்த அளவிற்கான உங்களுடைய கருத்துக்களை என்னோடு நீங்கள் வெளிப்படையாக எந்தவித தயக்கமும் இல்லாமல், ஒரு கருத்தை சொன்னா என்ன தப்பா நினைச்சிருவாங்களோ, நான் சொன்னா என்ன வந்து அவங்க வந்து கேள்வி கேட்பாங்களோ, என்னை பத்தி ஒரு அபிப்பிராயத்தை வச்சுப்பாங்களோ அப்படிங்கிற கவலை எல்லாம் உங்களுக்கு அவசியம் இல்லை. கருத்துக்களை நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் எடுத்து சொல்ல வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். விரைவிலே தேர்தல் வரப்போகிறது. அதனால உங்களுடைய கருத்துக்கள் மிக முக்கியமான கருத்துக்கள். ஆனா நேரம் அதிகம் இல்லை. அதனால சுருக்கமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. எப்படி எந்த இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் சிறப்பா செயல்பட்டா வாக்குகள் அதிகமாக பெற முடியும், எந்த இடத்துல நம்ம கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக தேர்தல் நேரத்திலே அது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.